வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மேலப்பாளையம் முப்புடாதியம்மன் கோவில் அருகில் நடராஜபுரம் இரண்டாவது தெருவில் நியூட்ரி கேர் ஃப்ரெஷ் சாலட் திறப்பு விழா நடைபெற்றது. இங்கு ஆரோக்கியத்திற்கு தரமான உணவுகள், பழ வகைகள், காய் வகைகள், முளை கட்டிய பயிர் வகைகள், முந்திரி, பாதாம், பிஸ்தா, அத்திப்பழம், வால்நட், சத்தான விதைகள், முட்டை கிடைக்கிறது. இந்த உணவுகளில் புரோட்டீன், நார்ச்சத்து, கொழுப்புச்சத்து, நீர்ச்சத்து, vitamin C, vitamin E, vitamin K, vitamin A மற்றும் மினரல் சத்துக்களும் உள்ளடங்கி இருக்கிறது. இது ஊட்டச்சத்து நிறைந்த சத்தான மற்றும் திருப்திகரமான உணவாகும். ஊட்டச்சத்து நிறைந்தது, செரிமானத்தை மேம்படுத்துதல், எடை மேலாண்மை, இருதய ஆரோக்கியம், இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு, ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பு சக்தி நிலையம், அதிகரித்த நோய் எதிர்ப்பு சக்தி, மேம்படுத்தப்பட்ட ஆற்றல் நிலைகள், மேம்பட்ட தோல் ஆரோக்கியம் ஆகிய நன்மைகளை உண்டாக்குகிறது. இந்த ஆரோக்கிய உணவு வகைகளை வீடுகள், school, college, hostel, work places, gym, events உள்ளிட்ட இடங்களுக்கு இலவசமாக டோர் டெலிவரி காலை 6 மணி முதல் 10 மணிக்குள் செய்து கொடுக்கிறார்கள். திறப்பு விழா ஏற்பாடுகளை நியூட்ரி கேர் ஃப்ரெஷ் சாலட் நிர்வாகம் செய்திருந்தது. உணவு கட்டுப்பாட்டுத் துறையில் மாஸ்டர் டிகிரி பயின்று 5 வருட அனுபவம் பெற்ற கீதா ராஜ் மக்களுக்கு சேவை செய்யும் நோக்கத்தோடு இந்த காலை உணவு ஆரம்பித்துள்ளார். இந்த உணவை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரையும் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், தைராய்டு நோய் உடையவர்கள், கருவுற்ற பெண்கள், எடை குறைக்க விரும்புவோர், பிசிஓடி, பிசிஓஎஸ் பிரச்சனை உள்ளவர்கள் கூட எடுப்பதால் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று அதன் உரிமையாளர் கீதாராஜ் தெரிவித்தார்.
வணக்கம் எல்லாருக்கும். என்னோட பேர் பார்த்தீங்கன்னா கீதா. இது என்னோட ஹஸ்பண்ட், என்னோட கணவர். அவர் பேர் வந்து நாகராஜன். நாங்கள் வந்து புதியதாக ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். அந்த பிஸ்னஸோட நேம் பார்த்தீங்கன்னா நியூட்ரி கேர் ஃப்ரெஷ் சாலட். இது என்ன வகையான உணவுன்னு பார்த்தீங்கன்னா காலை உணவாக நாங்கள் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம். இதில் வந்து என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழ வகைகள் இருக்குது, காய்கறி வகைங்க இருக்குது, பயிர் வகைங்க இருக்குது, அதுக்கப்புறம் விதைகள், பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட், அத்திப்பழம், அந்த மாதிரி நட்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம். அது போக வந்து முட்டைகளும் நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது எல்லாமே சேர்ந்து தான் ஒரு காலை உணவாக நீங்கள் எடுத்துக்கும் போது இதில் கிடைக்கிற நன்மைகள் என்னென்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து ஆரோக்கியமான எதிர்ப்பு சத்துக்கள் வந்து அதிகரிக்கும். அதனால செரிமானத்துக்கு வந்து உதவியாக இருக்கும். கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வராது. அதுக்கப்புறமா வந்து ரத்த ஓட்டங்கள் வந்து சீராகும். அது போக வந்து சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட்ஸு, அதுக்கப்புறம் ஹார்ட் பேஷண்ட், இவங்கெல்லாம் வந்து எடுக்கும் போது அவங்களோட ஆரோக்கியங்கள் வந்து சரியான அளவில் வந்து இருக்கும். சரிங்களா? இது போக இது யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் பிள்ளைங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி, வயசுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து உணவுகள் வந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டு வரோம். சரிங்களா? இது எடுக்கும் போது நீங்கள் காலையில் வேறு எந்த ஒரு உணவும் எடுக்க வேண்டாம். நார்மலாக நம்ம எடுக்கிற உணவுன்னு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, உப்புமா, பூரி, சேமியா இந்த மாதிரி தான் எடுப்போம். ஆனால் இதுலலாம் வந்து ஊட்டச்சத்து நிறைந்திருக்கா அப்படின்னு பார்த்தா ஒன்று ரெண்டு தான் இருக்குமே தவிர எல்லாமே கரெக்டான அளவில் இருக்காது. ஆனால் நாங்கள் கொடுக்குற உணவில் வந்து எல்லாமே கரெக்டான அளவில் இருக்கும். உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும். இது நம்ம எடுக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய நன்மைகள் வந்து ஏற்படுது. கலர் வந்து நம்மளுக்கு அதிகமாக, சருமங்கள் வந்து சீராக இருக்கும். ரத்த ஓட்டம் சீராகிறதுனால ஸ்கின் வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். முடியோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். உடம்பு வந்து கொழுப்பு சத்து, கெட்ட கொழுப்பெல்லாம் வெளியில் நீங்கி நல்ல சுத்தமான உடம்பு வந்து ஆரோக்கியமாக உருவாக்கும். சரிங்களா? இது எல்லாருமே எடுக்கணுன்றது எங்களோட ஆசையாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதை எங்கள் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இங்கே இருக்க நாங்கள் திருநெல்வேலியில் இருக்க எல்லாருக்குமே வந்து டோர் டெலிவரி வந்து பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட காண்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 8939449301. 2வது தெரு, நடராஜபுரம், திருநெல்வேலி.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.